1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் நாள் சோல்பெரி அரசியல் திட்டத்தின் கீழ் இலங்கையின் முதலாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று DS Senanayake தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியை கைப்பற்றுகிறது. 1948 பிப்ரவரி 4ஆம் நாள் இலங்கைக்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இலங்கையின் சுதந்திரத்திற்கும் ஈழ தமிழர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போயிற்று.
புலிகளின் குரல் அறிவிப்பாளராக இருந்த சத்யா அண்ணன் அவர்கள் இன்று இயற்கை எய்திய செய்தி கேட்டு என்னை பொறுத்தவற்றில் நான் பெரும் அதிர்ச்சிக்கும் துயரத்துக்கும் உள்ளாகினேன். சத்யா அண்ணன் அவர்களோடு நான் ஒரு 1.5 வருடங்கள் அவரோடு பழகுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட 94 இறுதி 2096ஆம் ஆண்டு 1996ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை நான் அவரோடு பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. என்னை பொறுத்தவரையில் மிக எளிமையான ஒருவர். அதோடு இந்த பழகுகின்ற போது அந்த அவருடைய அந்த பழகுகின்ற பாங்கு ஒரு வித்தியாசமானது. அந்த அவருடைய அந்த குரல் இப்போதும் கேட்கக்கூடிய, அதாவது அந்த இன்னும் அந்த காதில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அவர், நான் நினைக்கின்றேன், அவர் ஒரு ஆசிரியராக இருந்ததாக பின்னாட்களில் நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அவர் ஒரு அறிவிப்பாளராக மட்டுமல்ல, புலிகளின் குரலுடைய சிறுகதைகள் முன்ன நான் நினைக்கிறேன், அந்த நான் அவரை சந்திப்பதற்கு முன் நாட்களில் 90க்கு பிற்பட்ட காலங்களில் அவருடைய சிறுகதை வாசிக்கின்ற அந்த பாங்கு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் அந்த சிறுகதையின் அந்த உயிரோட்டம் தோடு அந்த சிறுகதையை அவர் வாசித்து வழங்குவார். அது மட்டுமல்ல, அவர் அந்த காலங்களிலே யுத்தம் போர் நடக்கின்ற காலங்களில் அந்த கள செய்திகளை அவ்வளவு ஆர்கோசமாக அந்த ஒரு வித்தியாசமான துணியில் எல்லோருக்கும் விறுவிறுப்பு அளிக்கின்ற துணியிலே அந்த செய்திகளை அவர் வாசித்து வழங்குகின்ற அந்த பாங்கு இன்றும் அந்த குரல் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதனை விட அவர் அந்த ஊர் சுற்றும் ஒளி வாங்கி என்ற ஒரு நிகழ்ச்சியை வாரம் வாரம் செய்வது வழக்கம். நான் நினைக்கின்றேன் ஒரு 10 நிமிட நிகழ்வு. அந்த ஊர் சுற்றும் ஒளி வாங்கி என்ற அந்த நிகழ்வு மக்களை சந்தித்து மக்களை செவ்வி கண்டு அந்த ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லுவார். சென்று அந்த அந்த குறிப்பிட்ட உதாரணம் மீனவர் கிராமம் என்றால் அங்கிருக்கும் பிரச்சனைகளை அந்த ஊர் சுற்றும் ஒளி வாங்கி ஊடாக செவ்வி கண்டு வழங்குவார். சந்தை பகுதி என்று சொன்னால் சந்தையிலே நடக்கின்றவற்றை செவ்வி கண்டு அந்த நிகழ்ச்சியை வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் சத்திய அண்ணனை பொறுத்தவரையில் அந்த இடப்பெயர்வு காலங்கள், நான் நினைக்கின்றேன் அந்த 96ஆம் ஆண்டு காலங்களில் நாங்கள் வெண்ணியில் இருந்த போது அந்த முகாம்களுக்கு சென்று மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்ற போது அந்த முகாம்களுக்கு சென்று அங்கிருக்கின்ற நிலைமைகளை எல்லாம், மக்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் ஊர் சுற்று மொழி வாங்கி என்ற அந்த அந்த நிகழ்வின் ஊடாக மிக செவ்வனை வழங்கி இருந்தார். அத்தோடு சில பிரபலங்களை அவர் பேட்டி காண்பது உண்டு. அந்த அந்த பேட்டிகள் நான் பலருடைய பேட்டியை சத்தியானனுடைய குரலிலே அவர் பேட்டி காண்கின்ற அந்த விதத்தை நான் அந்த புலிகளின் குரல் வானொலி ஊடாக கேட்டிருக்கின்றேன். அப்படி எனக்கும் அவருக்கும் மிக ஒரு குறுகிய காலம் தான் அந்த பழகுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் நான் அப்போது சிறியவன். நான் நினைக்கிறேன் எனக்கு அப்போது ஒரு 18-19 வயது காலப்பகுதியில் அவரோடு அந்த பழகுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. 96ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் நான் அதற்கு பின் அவரை சந்திக்கின்ற அந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமலே போனது. ஆகவே உண்மையாகவே இது வந்து ஒரு ஊடக உலகத்துக்கு மட்டுமல்ல, ஒரு கலைஞர்களுக்கும் இது ஒரு மாபெரும் இழப்பு என்றே சொல்ல முடியும். சத்யாண்ணனை பொறுத்தவரையில் அந்த விடுதலை போராட்டம் சம்பந்தமாக வெளிவந்த அந்த வீடியோக்களுக்கு அந்த அந்த காணொளிகளுக்கு அவர் குரல் கொடுப்பது அது ஒரு வித்தியாசம். மற்றது அந்த அவருடைய அந்த அந்த குரல் கொடுக்கின்ற தொனி, அது அழுத்தம் திருத்தமாக உச்சரிக்கின்ற அந்த தொனி உண்மையிலே அது ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஒவ்வொரு அந்த திறமையை கொடுத்திருப்பான். அந்த வகையில இவருடைய குரல் ஒரு வித்தியாசமானது. என்னவென்று சொன்னால் அந்த ஒரு அந்த சம்பவங்களை அந்த அங்கே அந்த ஒரு வீடியோவிலே அல்லது நாங்கள் அந்த இப்போது பார்க்கின்ற அந்த சம்பவத்துக்கு ஏற்ப அந்த குரல் தொனி உண்மையிலேயே மாறுபடுவது என்பது அது சத்தியானனுக்கென்று ஒவ்வொருவருக்கும் ஒரு இயல்பு, ஒவ்வொரு அழகு இருக்கும். அது அவருக்கென்றே சிறப்பான ஒரு அழகும் இயல்பும் என்று சொல்ல முடியும். அந்த நான் 96ஆம் ஆண்டு நான் அந்த 6ஆம் மாதம் காலப்பகுதியிலே, 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் காலப்பகுதியிலே நான் அந்த அலுவலகத்துக்கு அவர் வருகின்ற போது நான் அது இப்போதும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கின்றது. அவர் அந்த கேமராவை தோளிலே போட்டுக்கொண்டு எனக்கு அந்த லைட் கலர் ஷர்ட் ஜீன்ஸும் ஒரு அந்த புள்ளி புள்ளியான ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு வந்தது. நான் அதை இறுதியாக நான் அவரை சந்திச்சது அந்த அப்படி ஒரு உடுப்போடு தான். ஒரு என்ன ஒரு லைட் கலர்ல ஒரு வித்தியாசமான புள்ளி புள்ளி ஷர்ட்டோட ஒரு லைட் கலர் ஜீன்ஸோட தான் சந்திச்சேன். அது அவருக்கு உண்மையிலே ஒரு வித்தியாசமான தோற்றம். அந்த அந்த ஆடை உடையோட அவர் வருகின்ற போது, அந்த அந்த நடந்து வருகின்ற போது அந்த உயரம், அந்த கம்பீரம், அது அந்த உண்மையிலேயே அந்த கேமராவை அவர் அந்த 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 புகைப்பட கருவியை அந்த தோளிலே கொழுவி கொண்டு வருகின்ற போது அந்த ஒரு ஒரு ஊடகவியலாளர் தான் என்ற ஒரு அந்த ஒரு மிடுக்கு, அது அவருக்கு அதை அந்த கேமரா பெட்டியை கொழுவி கொண்டு வருகின்ற அந்த மிடுக்கு சற்றே வித்தியாசமானது. இது வந்து உண்மையிலேயே ஆச்சரியப்படத்தக்க விஷயம். அப்படி எனக்கு தெரிந்தவற்றை தான் நான் கூற முடியும். நான் மிகைப்படுத்தியோ அல்லது கூட்டி குறைத்தோ தகவல்களை சொல்ல முடியாது. நான் அவரோடு பழகிய அந்த 1.5 வருட காலங்களில் நான் அறிந்தவற்றை, எனக்கு தெரிந்தவற்றை இங்கே கூறியிருக்கிறேன். இதனை விட சத்திய அண்ணனோடு பழகியவர்கள் இப்போதும் இருக்கிறார்கள் பலர். மிக நீண்ட காலம் அவரோடு பயணித்தவர்கள், மிக நீண்ட அனுபவங்களை அவரோடு கொண்டவர்கள் எல்லோருமே இப்போதும் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த அனுபவத்தை நான் இந்த இடத்தில் பகிர்ந்திருக்கின்றேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அவரை இழந்து தவிக்கின்ற யாவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளை அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.